கிட்டத்தட்ட மூன்றுல ரெண்டு பங்கு சிங்கள இராணுவம் காவல்துறை வடகிழக்கு மாகாண பகுதிகளில் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. போர் முடிந்தும் கூட அவர்கள் அந்த பகுதியில் இராணுவங்களையும் காவல்துறையும் முழுமையாக வாபஸ் வாங்காதனால அந்த பகுதியில் இருக்கிற வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னமும் பேரதிர்ச்சியும் பயத்துக்குள்ளாதான் இருக்காங்க. சிங்கள பௌத்த பேரினவாதம் ஒன்றரை லட்சம் பேரை கொன்னுதுன்னு இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லா ஊடகமும் எல்லா தமிழ் தேச பேரியக்கவாதிகளும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்றரை லட்சம் பேருன்னு யார் உங்கள்கிட்ட கணக்கு கொடுத்தது? உலக மக்களுடைய உலக நாடுகளுடைய போர் விதிமுறைகள் என்ன? பொதுமக்கள் யார்? அவர்கள் கொல்லக்கூடாது, பள்ளிகளும் மருத்துவமனைகளும் குண்டுகளை போடக்கூடாது என்கிற விதிமுறைகளை மீறி தான் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை பேரின அழிப்பு நடந்திருக்கிறது என்பது உலக ஏகாதிபத்திய நாடுகளுக்கு தெரியும். அவங்க தான் அதை செய்யறாங்க.
இல்ல ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்படலைன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ
இல்ல நான் சொல்லல, ஒன்றரை லட்சம் பேருக்கு இல்ல, ஒன்றரை லட்சம் பேர் மேல இருக்கும். கணக்கு கிடையாது.
அதிகமா இருக்கும்னு சொல்றீங்களா?
ஆமா, கணக்கு கிடையாது, கணக்கு இல்ல. ஐநா ஒரு தோராயமா கணக்கு சொல்லுது. நீங்க இன்னைக்கு ரெவன்யூல வந்து அங்க இருக்கிற வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற மாவட்டங்கள் கிராமங்கள்ல ரெவன்யூல போருக்கு முன்பாக எத்தனை பேர் மக்கள் தொகை இருந்தாங்க, இப்ப எவ்வளவு இருக்காங்க, சரணடைந்தவர் எத்தனை பேர், எல்லாத்தையும் போட்டு கழிச்சு இன்னைக்கு இருக்கிறவங்களை பார்த்தானே எத்தனை பேர் செத்து போனான்னு தெரியும். படை வீரர்களுக்கும் படை வீரர்களுக்கும் நடக்கிறது போர். கத்தி வெட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த கத்தி வெட்டுகள்ல நெடுவெல்லூசி அப்படின்னு அப்போ தையல் போறது ஊசி, அது பேர் நெடுவெல்லூசின்னு பேர்.
ம்.
நர்ஸ் இருக்காங்களே இப்போ, அவங்க அந்த காலத்துல என்ன பேருனா புற புறத்துறை மகளிர்னு பேரு. புறத்துறை மகளிர். அவங்க என்ன பண்ணுவானுங்க, அந்த அந்த காயத்தெல்லாம் வந்து தச்சு, இப்ப நான் உனக்கு எதிரினா நீ எனக்கு தைப்ப, நீ எனக்கு எதிரினா நான் உனக்கு தைப்பேன். மறுநாள் காலைல ஆறு ஏழு மணிக்கெல்லாம் போர் தொடுப்பாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் போர் தொடுப்பாங்க. போர் வீரர்களுக்குள்ள இருந்ததுதான் போர். வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கு இருக்கிறது இனப்படுகொலை. சொல்றது புரியல? என்ன உள்நாட்டு போர் புதுசா நடக்குது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது.
புரியுது புரியுது.
இவங்கெல்லாம் மயிரா தெரியும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்ப நீங்க என்ன செய்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா பொதுமக்கள் எத்தனை பேர் இருப்பா இருக்கான், கர்ப்பிணி எத்தனை பேர் இருக்கான், பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளை எத்தனை பேர், எல்லாம் கணக்கு எடுத்துக்க. இதெல்லாம் ஒரு ஒரு பாதுகாப்பட்ட மண்டலத்தை கொண்டு அடிச்சுக்க. சண்டை வையாப்பா, இலங்கை பௌத்த பேர் பௌத்த பேரினவாதம் விடுதலை புலிகள் அடிச்சுக்க சண்டை. உனக்கு எவ்வளோப்பா இருபத்தொன்பது நாடு ஆறுதல் ஆதா ஆதரவா, பிரபாகரனுக்கு எந்த ஆதரவும் இல்லையா, முடிஞ்சா பாத்துக்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் TAMBARAM MURUGAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முள்ளிவாய்க்கால் படுகொலை. அந்த படுகொலையில் பல்வேறு அரசியல் தலையீடுகள் இருக்கும். இந்த மாதிரி பண்ணியிருந்தா அங்கே காப்பாற்றிருக்கலாம், இப்படி பண்ணியிருந்தா அங்கே காப்பாற்றிருக்கலாம்னு பல செய்திகள்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஒட்டுமொத்தமாக முள்ளிவாய்க்கால் அந்த படுகொலையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது பௌத்த பேரினவாதம் தமிழர்களை ஈவு இரக்கமின்றி கொன்றது என்பது உலக ஏகாதிபத்திய அரசுகளுக்கு தெரியும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில் தமிழகத்தை சேர்ந்த அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதுபோன்று மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு இதிலே தலையிட்டு இருந்தால் இப்பேற்பட்ட பேரின இழை இழப்பு நடந்திருக்காது என்பது என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
ம்.
இதில் முழுமையமாக ஒரு நாடு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொன்பது நாடுகள் ஒன்றிணைந்து அந்த பௌத்த பேரினவாத அரசிற்கு ஆயுதம் தெரிவித்து இந்த இனப்படுகொலையை அரங்கேற்றிருக்கிறார்கள். இந்த அரங்கேற்றம் என்பது அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் காங்கிரஸ் அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்திருக்காது. இது மிகப்பெரிய ஆகப்பெரும் இழப்பு. இது ஒரு ஆயுத போராட்டத்திற்கான ஒரு நேர் எதிர் அநீதி என்பதை இந்த செய்தியின் மூலம் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரியுது. ஒரு மாநில அரசால அது எப்படி தலையிட்டு பண்ண முடியும்ன்ற ஒரு கேள்வி.
அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து அது போன்ற ஒரு த தலையிட்டு அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாது. அது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
ஆனால் மாநில அரசு ஒரு சில அதிகாரங்களை வந்து பெற்றிருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
அதனூடாக மத்திய அரசிற்கு அன்றைக்கு அழுத்தம் கொடுத்திருக்கலாம். அல்லது அன்றைக்கு இருந்த எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களோ முதன்மையாக அதை ராஜினாமா செய்து வெளிவந்திருக்கும் போது இந்தியா முழுவதும் உலக அரங்கிலே அல்லது அதை எதிர்த்து போராடுகிற நிலையில் இருக்கிற தமிழ் மக்களிடத்திலே ஒரு வரவேற்பு இருந்திருக்கும், உலக அரங்கில் ஒரு அதிருப்தி இருந்திருக்கும். ஏன்னா மொத்தமாக ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வராங்க இல்லையா, எதனால் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த வேலைகளை செய்திருந்தால் உலக அரங்கில் ஒரு கவனம் கவனத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றிருப்பார்கள். அதனூடாக ஏதேனும் ஒரு விடிவு பிறந்திருக்கலாம் அல்லது போர் தள்ளி போயிருக்கலாம். இதை செய்ய மறுத்தது அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு.
புரியுது. திமுக தரப்புல இருந்து திமுகவுடைய அன்றைய காலகட்டத்தினுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தார்ல அந்த விஷயங்களை.
இல்லை, அது ஒரு கவன ஈர்ப்பாக தான் சொல்ல முடியும் மொழிய, அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலை கொண்டு வரல. அதை பற்றி பேசினா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனால் உலக மக்களுக்கும் தமிழ் பூர்வடி மக்களுக்கும் தெரியும் அது ஒரு நாடகம் என்பது.
ம்.
அதை பற்றி இங்கே இப்போ நம்ம விமர்சித்து பேச வேணாம். இப்போ நம்ம பேச வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு பிறகு இலங்கையில் வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற பூர்வடி தமிழ் மக்களுக்கான அடிப்படை ஆதாரங்கள், வாழ்வாதாரங்கள் எப்படி இந்திய அரசால் மேம்படுத்த முடியும், உலக அரங்கில் இந்த இனப்படுகொலையை வந்து நீதி வாங்குவதற்கான என்னென்ன செய்முறைகளை செய்ய வேண்டும், இதைத்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க மொழிய மேலும் அங்கே மீ மீண்டும் ஒரு ஆயுத புரட்சி நாம் அப்படி செய்வோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை.
ம்.
நம்ம அந்த புள்ளியில் பேசுகிறது மிக சா ஒரு சால சிறந்ததாக இருக்கும்.
புரியுது. என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க?
இல்லை, இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து ராஜீவ்காந்தி ஜெயவர்தன ஒப்பந்தம், அதில் வந்து இலங்கை அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பதிமூணு ஏ என்பது வந்து வடகிழக்கு மாகாண பகுதியில் தமிழர்களுக்கான காணி உரிமை, காவல் நிலையங்களை அமைத்துக் கொள்வது, இந்த உரிமைகளை மாகாண உரிமைகளை பிரித்து கொடுத்தாலே அந்த இடங்களில் தமிழர்கள் ஓரளவுக்காவது நிம்மதியாக வாழ்வார்கள், அவங்களுக்கான வாழ்வு வாழ்வுரிமை பெற்று வாழ்வார்கள்.
ம். ம்.
இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால், கிட்டத்தட்ட மூன்றில் ரெண்டு பங்கு சிங்கள இராணுவம் காவல்துறை வடகிழக்கு மாகாண பகுதிகளில் வந்து ஆக்கிரமிச்சிருக்குது. அதனால் போர் முடிந்தும் கூட அவர்கள் அந்த பகுதியில் இராணுவங்களையும் காவல்துறையும் முழுமையாக வாபஸ் வாங்காதனால அந்த பகுதியில் இருக்கிற வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னமும் பேரதிர்ச்சியும் பயத்துக்குள்ளாதான் இருக்காங்க.
ஸோ இந்த பதிமூணு ஏ என்கிற அந்த அரசியலமைப்பு சட்டம், இலங்கையோட அரசியலமைப்பு சட்டத்தை பின்தொடரும் போது அல்லது அதை வந்து இலங்கை வந்து ஒப்புக்கொண்டு நடைமுறைப்படுத்தும் போது இந்த பிரச்சனைகள் தீரும். இதை வந்து தமிழர்கள் சார்பாக அன்றைக்கு ராஜீவ்காந்தி அவர்கள் கை கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய பிரதமரோ அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சரோ இந்த பதிமூணு ஏ என்கிற அந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை இலங்கை அமுல்படுத்த வேண்டும் என்கிற அந்த அழுத்தத்தை கொடுப்பாரெனில் நிச்சயமாக ஓரளவுக்காவது அந்த பூர்வீக மக்களுக்கான ஒரு விடுதலை பெறும், ஓரளவுக்காவது ஒரு பிரீத்திங் கிடைக்கும் அப்படின்றது தான் இன்றைய நிலைப்பாடு.
ம். யார் கொடுக்கணுன்றீங்க? மாநில அரசு கொடுக்கணுன்றீங்க.
மாநில அரசு கொடுப்பதற்கான தார்மீக உரிமை கிடையாது.
ம்.
மாநில அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். மத்திய அரசின் சார்பாகத்தான் வந்து உள்ள கையெழுத்து போட்டிருக்காங்க ராஜீவ்காந்தி அன்னைக்கு. தமிழர்கள் சார்பாக அன்றைக்கு இருந்த பிரதமரை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து இந்த ஜெயவர்தனா ஒப்பந்தம், இலங்கை ஜெய ராஜீவ்காந்தி ஒப்பந்தங்களை கை கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அப்போது அன்றைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி ஒப்பந்தம் போட்டு தமிழர்கள் சார்பாக கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தை மறுசீரமைப்பதற்கோ நடைமுறைப்படுத்துவதற்கோ சொல்வதற்கான அதிகாரம் இந்தியாவினுடைய பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர்கிட்ட தான் இருக்குது.
ம்.
இதை இங்கே இருக்கிற தமிழக அரசு அல்லது தமிழகத்தில் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் முப்பத்தொன்பது பேரும் ஒன்றிணைந்து ஒரு வலியுறுத்தலாம், இதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு. அதை விடுத்து மாறாக எதை செய்தாலும் அந்த மக்கள் இன்னும் நொடிந்து போவார்கள் என்பது என்னுடைய பார்வை.
அது செய்யறது மூலயமா அந்த மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு நீங்க சொல்றீங்க?
அதுதான் அந்த அந்த சரத்துக்குள்ள என்னென்ன விகிதாச்சாரங்கள் விதிமுறைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் அமல்படுத்தப்படுகிறது இல்லையா?
ம். அதுவே இன்னொரு போருக்கான ஒரு முன்னோட்டமா இருக்காதா?
இல்லையே, ஒரு தனி அதிகாரம் தானே.
ம்.
வடகிழக்கு, அதாவது தெற்குல வந்து ஜேவிபி அன்றைய காலகட்டத்தில் இருந்த கட்சி, வடக்கு முழுவதுமாக தமிழ் பூர்வீக மக்கள் அன்னைக்கு வந்து வடக்குல வந்து இலங்கை தமிழர் கட்சி, இலங்கை தமிழர் கட்சி, இப்படி பல்வேறு தமிழ் சம்பந்தமான கட்சிகள் தான் இருந்துட்டு இருக்குது.
ம்.
இந்த கட்சிகள் இருந்தாலும் கூட இவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாதனால் இப்போ சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட எல்லா இடங்களிலும் ஜேவிபி கட்சி ஒருங்கிணைந்து வெற்றி பெற்றிருக்கிறது ஒழிய தமிழ் பூர்வீகங்களுக்கான அந்த அரசியல் கட்சிகள் எதுவும் வெற்றி பெறலை.
ம்.
அப்படின்னும் போது அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இந்த பண்ண பதிமூணு ஏ என்கிற அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை அமல்படுத்தும் போது நிச்சயமாக காணி உரிமை இருக்கணும்ல, குடியேற்றங்கள் தடுக்கப்படும். சிங்களர் குடியேற்றம் வடகிழக்கு மாகாண பகுதியில் தடுக்கப்படும்.
ம்.
காணி உரிமையை தான் நாங்கள் முதன்மையாக வந்து அந்த ஒப்பந்தத்தில் கொடுத்துருக்காங்க. காணி உரிமை வந்து நிலப்பரப்பில் அந்தந்த மக்கள், தமிழ் பூர்வீக மக்கள் விவசாயம் பண்ணுவதற்கோ குடியேற்ற அமைப்பத்துக்கோ அமைத்துக் கொள்வதற்கோ கடைகண்ணி வைத்துக் கொள்வதற்கான உரிமை.
ம்.
அப்போ இவர்கள் அதிகபட்சமாக குடியேற்றுறாங்களே, சிங்களர்கள் குடியேற்றும் போது உங்களுக்கு அச்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அதனால சொல்கிறேன், மினிமம் இந்த வேலையை செய்யும் போது அங்கே இருக்கிற கொஞ்ச நெஞ்ச பூர்வடி மக்கள் நிம்மதி உருவார்கள் என்பது என்னுடைய பார்வை.
ம். பாஜக அதை செய்யும்னு நீங்க நம்புறீங்க?
இல்லை, செய்ய வைக்கணும் இல்லையா? அதாவது ஒரு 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 விஷயம், தமிழ் பூர்வடி மக்களுக்காக அல்லது தமிழ் தேசிய விடுதலைக்காக உரிமைக்காக பாடுபடுகிற அல்ல எண்ணத்தை ஒட்டி அரசியல் செய்கிற கட்சிகள் இதை வலியுறுத்தணும் இல்லை, வலியுறுத்தி செய்ய சொல்லணும்ல.
ம்.
தமிழர் தலைவர், த தன்மான தலைவர், தமிழர் இன தலைவர் எல்லாமே இருக்காங்களா திராவிடத்துக்குள்ள. இவர்கள் அந்த வேலையை செய்யலாம் இல்லை? இவர்களுக்கு இதற்காக நிதி திரட்டி கொண்டு போய் கொடுக்க வேண்டியதில்லை. தன்னுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையுமே பாராளுமன்றத்தில் நிறுவலாமே.
போர் தொடுக்கலாமே, போர் தொடுக்கலாம்னு சொல்கிறேன், வாய் வழியாக, அதாவது பேச்சுரிமையை ஊடாக செய்யலாம் இல்லை.
ம். ம்.
இதில் செய்வதற்கு என்ன வந்து இடர்பாடு இருக்கிறது? உள்துறை அமைச்சரனுடைய கவனத்தை ஈர்ப்பது, பிரதமருடைய கவனத்தை ஈர்ப்பதன் ஊடாக. இப்போ கூட ஒரு அனுரகுமார திசாநாயக்க இந்தியா வரும்போது வலியுறுத்திருக்கலாமே, புரியுங்களா?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தொண்ணூறுகளில் வடகிழக்கு மாகாண பகுதியில் பகுதியில் வந்து முதல்வராக இருந்த வரதராஜ பெருமாள் சொல்லியிருக்கிறாரே, ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற தமிழ் தேசத்தை விரும்பக்கூடிய தமிழ் பூர்வீக மக்களுக்கான பிரதிநிதியாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை அரசியலமைப்பு சட்ட திருத்த பதிமூணு ஏவை நடைமுறைப்படுத்த சொல்லி இந்திய தலைமை அதிகாரியோ தலைமை அமைச்சரையோ வலியுறுத்த சொல்லணும். இது இல்லாது தமிழ் பூர்வீக மக்களுக்கு ஒரு விடுதலை இல்லாத ஒரு லிபரலைசேஷன் கிடைக்காது அப்படின்றது இப்போ தமிழ் வரதராஜ பெருமாள் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து இபிஆர்எல்எஃப் சார்ந்தவர்.
புரியுது.
அவர் இப்போ இந்தியாவில் விடுதலை புலிகளுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து இந்தியாவில் குடியேற இருக்கார், ஹரியானாவில் இருக்காரு. என்னுடைய பார்வை
திமுக வந்து இப்போ சமீப நாட்களா வந்து ஈழம் அது இன்னொரு நாடு, அந்த நாட்டுடைய பிரச்சனை நம்ம ஏன் தலையிடணுன்ற ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்காங்களா?
இல்லை, என் எப்பயுமே சரி, உலக நாடுகள் இன்னொரு நாடுகளில் பிரச்சனைகளை தலையிட முடியாது.
ம்.
அதான் மன்னிக்கணும், உலக நாடுகள் வந்து இன்னொரு மாநிலத்தினுடைய பிரச்சனைகளையோ ஒரு மாநிலம் இன்னொரு நாட்டினுடைய பிரச்சனைகளை தலையிட முடியாது.
ம்.
புரிஞ்சுக்கிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டேன்னா, இவர்கள் நேரடியாக ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளை தலையிட வேண்டாம், தலையிடவும் முடியாது.
ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம், வெளியுறவுத்துறையினுடைய தொடர்பு, அந்த மாதிரி விதி விதிமுறைகளை வகுக்கலை.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு அதிகாரம் இருக்கு இல்லையா? முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிற நீங்கள் குறைந்தபட்சம் இலங்கை தமிழ் பூர்வீக மக்களுக்கான வாழ்வுரிமையை மேம்படுத்துவதற்கு என்ன அடிப்படையில் செய்தீர்கள்? இங்கே கிட்டத்தட்ட நூற்றி எட்டு முகாமில் லட்சக்கணக்கான அகதிகள் இருக்காங்க, இலங்கை போருடைய அகதிகள் இருக்காங்க. அவர்கள் கிட்டத்தட்ட இங்கே குடியேறி முப்பது ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. இவர்கள் இந்திய குடியுரிமை வேண்டி ஒரு காலில் நிற்கிறான். இலங்கை மக்களுக்கு இந்திய குடியுரிமை வேண்டி பாதுகாப்பு துறைக்கோ அல்லது வந்து உள்துறை அமைச்சருக்கோ நீங்கள் கொடுத்த அழுத்தமும் கடிதமும் எத்தனை? இதுக்கு பதில் இருக்கா திரா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட?
ம். இல்ல, தமிழ்நாட்டிலே வந்து தனுஸ்ரீன்னு ஒரு இது இலங்கை தமிழ் அந்த முகாமில் இருக்கிற ஒரு பெண் வந்து பல பதக்கங்களை நீச்சல் அந்த க கலையில பெற்று பல பதக்கங்களை பெற்று ஒரு கண்டிஷன் அடிப்படையிலாவது எங்களுக்கு குடியுரிமை கொடுங்கன்னு சொல்லிட்டு வீதியில இறங்கி போராடியுமே கொடுக்க முடியாம முதல்வர் கவனத்துல கூட எடுத்துக்கலன்ற ஒரு இதுவுமே இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இவர்கள் முழுமையாக அவர்கள் மனது வைத்தால் இதை செய்யலாம்.
ம்.
ஏற்கனவே ஆயுத புரட்சி ஏந்தி அந்த பகுதியில் விடுதலை பெற முடியாமல் நசுக்கப்பட்டிருக்கிறது விடுதலை புலி இயக்கம். அங்கே போர் முடிந்து விட்டது. அந்த இயக்கத்திற்கு உலக உலக நாடுகள் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாடுகளில் தடை இருக்கிறது. இங்கேயும் இந்தியாவிலும் தடை நீடித்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அப்படின்ற பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கை பூர்வடி தமிழ் மக்கள், அவர்கள் இங்கேயும் பாதி பேர் குடியேறி இருக்காங்க. அப்படின்போது கிட்டத்தட்ட போர் முடிஞ்ச எத்தனை நாள், ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் இருக்குமா?
இருக்கும்.
அது இருக்கும்பொழுது நீங்கள் அந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்காக வீடு கட்டி கொடுப்பது, இன்னும் இதர வேலைகளை செய்வதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடிப்படையிலே நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? தன்னைத்தானே அவருடைய பொருளாதார வளர்ச்சிக்கான மேம்படுவதற்கான திட்டங்களை என்ன வகுத்துருக்கு?
இங்கே முப்பது ஆண்டுகளாக இருந்தாங்க கூட அகதியாக தானே இருக்கிறான். இதுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறீர்கள். மத்தியில் பாராளுமன்றத்தில் தமிழக பகுதியில் இருக்கிற பூர்வடி மக்களுக்கு, அதாவது தமிழ் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை வேண்டி என்னத்தை நீங்கள் ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கீங்க, என்னத்தை கவனம் ஈர்த்து பேசியிருக்கீங்க, அதை செய்யணும் இல்லை. அப்போ இந்த குரல்களை, அதாவது தமிழ் அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அகதிகளோட குரலாக இங்கே இருக்கிற தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ் தேசிய கட்சி கொண்டிருக்கிற தலைவர்கள் மேலும் இதை அழுத்தம் திருத்தமாக பேச வேண்டும். இது ஒரு தீர்மானமாக இல்லை மே பதினெட்டோ அல்லது நவம்பர் இருபத்தேழு பகுதிகளிலோ ரொம்ப தெளிவாக வரையறுத்து சொல்லணும். அப்படின்னும்போது இது இன்னும் அழுத்தம் பெற்று இந்த மக்களுக்கான ஒரு விடுதலை பெறும் என்பது என்னோட நம்பிக்கை. இதை தவிர்த்து வேறு எதுவும் வழி இல்லை என்பது என்னுடைய பார்வை.
புரியுது. புரியுது. ஒரு போர் முடிஞ்சு அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய ஆட்களை வந்து இந்தியா வந்து அதை குடியுரிமையா மாத்திருச்சுன்னா அது இன்னொரு போருக்கான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுமா, உண்டு பண்ணாதா? ஏன்னா அவங்களும் தமிழர்கள், இவங்களும் தமிழர்கள்ன்றப்போ அது உண்டு பண்ணுமா, உண்டு பண்ணாதா? அதனால தானே பதினஞ்சு ஆண்டுகள் கொடுக்காம இருக்காங்க.
இல்லை, நீங்கள் இந்திரா காந்தி பண்டாரநாயக ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இந்திய சுதந்திரம் அடைந்த, அது இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு அங்கே ஒரு மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க இலங்கையில். இந்தியாவிலிருந்து மலையக தமிழர்கள் இலங்கைக்கு எத்தனை பேர் குடிபெயர்ந்தார்கள் போது ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் குடிபெயர்ந்தார்கள்.
ஆமா. ம்.
அதில் நீங்கள் வந்து ஒரு ஆறு லட்சம் பேரை திருப்பிக்கிங்க. யார்? இலங்கை சொல்லுது, ஒப்பந்தம் அப்படிதான் சொல்லுது. ஆறு லட்சம் பேரை திருப்பிக்கிங்க, மூணே முக்கால் லட்சம் பேரை நாங்கள் குடியுரிமை கொடுத்துக்கிறோம்னு சொல்லி சொல்லுது.
சரி.
அப்படி ஒரு ஒப்பந்தம் கையகப்படுத்தப்பட்டு எண்பத்தி மூணில் இது மெல்ல மெல்ல உள்ளே வராங்க.
ஆமா.
வரும்போது எண்பத்தி மூணில் கடுமையான போர் நடக்கும்போது இந்த ஆறு லட்சம் பேர் திருப்ப பெறப்பட்டு பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா, அதில் வந்து மலையக தமிழர்கள் மட்டும்தான், அதாவது இந்தியாவிலிருந்து குடிபெயர்ந்து அங்கே இலங்கைக்கு போனாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்றது விதிமுறை.
ம்.
ஆனால் போர் உக்கிரமாக இருக்கிறதுனால பூர்வகுடி தமிழர்கள், இலங்கை பூர்வகுடி தமிழர்கள் சேர்ந்து வந்துட்டாங்க,
ம்.
கள்ளத்துணியில் வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த எண்பத்தி நாலில் இந்த சரத்தை கட் பண்ணிடுது இந்தியா.
புரியுது.
அப்போ ஆறு லட்சம் பேரில் நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தோரு பேர் தான் வந்திருக்கிறாங்க உள்ள. மீதி ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வரலை.
ம்.
நல்லா புரியுதுல்ல? அப்போது ஒரு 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 அன்னைக்கு ஒரு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, அந்த நாலு லட்சம் சொச்சம் பேர் இந்தியா வந்திருக்காங்க இல்லையா, அவர்கள் பல நாடுகளுக்கு பரவி சென்று குடியுரிமை பெற்று வாழ்கிறார்கள். உண்மை இது ஐநா மன்றம் பதிவு செய்திருக்கிறது. அப்போது அங்கிருந்து இங்கே வந்து இங்கிருந்து பரவி போய் பல நாடுகளில், கனடா போன்ற ஐரோப்பிய நாடுகளில் சென்று குடியுரிமை பெற்று வாழ்கிறார்கள் அல்லவா. அப்போ அங்கிருந்து இங்கே வந்து அகதிகளாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இருக்கிறாங்க நூற்றி எட்டு முகாமில். உங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல என்ன பிரச்சனை?
இதை ஏற்கனவே நேரு கேட்டிருக்கிறார், சேனநாயகட்ட கேட்டிருக்கிறார். ஆக இவர்களுக்கு குடி குடியுரிமை வந்து சர்வதேச சட்டத்தின்படி ஒரு இடத்துல தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளும் குடி குடியிருந்து விட்டால் யாராக இருந்தாலும் வந்து குடியுரிமை கொடுக்கலான்ட்டு சர்வதேச சட்டம் சொல்லுது
ஆனா அந்த சர்வதேச சட்டம் போர்ல இருந்து வந்தவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலான்னு சொல்லுதா?
சொல்லுது சொல்லுது.
ம்.
அதாவது இங்கிருந்து போர்ல இருந்து போர் வீரர்களோ அல்லது முன்னாள் போராளிகளோ போனால் கொடுக்கக்கூடாது. ஆனால் போரில் பாதிக்கப்பட்ட அகதிகள் பொதுமக்கள் போனால் கொடுக்கலாம்.
ம்.
நீ அதை புரிஞ்சுக்கணும்.
அங்க இருக்கிற எல்லா தமிழர்களையும் விடுதலை புலிகள் இயக்கத்தை சார்ந்தவங்க தான் சொல்றாங்கல்ல.
அதைத்தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் கேட்டீங்கன்னா, இறுதிக்கட்ட போரில் வந்து முள்ளிவாய்க்கால் அந்த பகுதியில் இருக்கிற மூணு லட்சம் பேர் சூழ்ந்திருக்கிறார்கள் என்று தகவல் வரும் நமக்கு. அப்போது அங்கே முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, இலங்கை சிங்கள பௌத்த பேரின இராணுவம் என்ன பண்ணுறது, பட்டினியை உருவாக்குகிறது. சாப்பாட்டை கட் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் போராளிகள் யார் பொதுமக்கள் யாருன்னு பிரிக்கிறான் அந்த பட்டினியின் ஊடாக. ஏன்னா போராளி வந்து சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு எங்கேயும் போய் நின்றுட்டு இருக்க மாட்டான். அப்போ பொதுமக்கள் தனியாக பட்டினிக்காக வருவார். ஒரு பச்சை மிளகா நூறுரூவாய்க்கு விற்றுது. அப்படியாப்பட்ட சூழ்நிலை உரு உருவாக்கியது அந்த பௌத்த பேரினவாதம். அப்போ உங்களுக்கு தெரியல, போராளி வேறு பொதுமக்கள் வேறுன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அப்போ பொதுமக்கள் அங்கேருந்து இடம்பெயர்றாங்க, வேறொரு நாட்டுக்கு இடம்பெறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தனியாக தெரியும். போராளிகள் இடம்பெறாங்கன்னா தனியாக தெரியும். அப்போ பொதுமக்களுக்கு வேறொரு நாட்டுக்கு தஞ்சம் பெறுகிறார்கள், குடிபெயர்கள்னா அவளுக்கு குடியுரிமை கொடுப்பது என்பது அந்த நாட்டுடைய அரசியலமைப்பு தார்மீக கடமை. அப்படி கொடுக்கலாம். அருகாமையில் இருக்கிற நாடு தானே
ம்.
இந்தியா, ஏன் இதுவரையில் கொடுக்கல? அப்போ இங்கே இருக்கிற தமிழ் மீது இல்லை தமிழ் தேசிய அரசியல் மீது பற்று கொண்டிருக்கிற கட்சிகள், இயக்கங்கள் மத்திய அரசிடம் இந்த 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 அழுத்தத்தை சரியாக தெரிவிக்கவில்லை அப்படின்னு தான்.
ம்.
அக்கறை இல்லைன்னு சொல்ல முடியாது, தெரிவிக்கவில்லை.
ம். இந்திய நாட்டினுடைய முன்னாள் பிரதமரும் அன்றைய காலகட்டத்தில் பிரதமர் வேட்பாளருமாக இருந்த ராஜீவ்காந்தியை வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க கொன்னாங்க. இப்போ அந்த இயக்கத்திற்கு தடையோ இல்லை அந்த இயக்கத்திலிருந்து வெளியே வந்த மக்களுக்கு இங்கே குடியுரிமையோ இல்லை அந்த நாட்டிலிருந்து வந்தவங்களுக்கு குடியுரிமையோ தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ஸ்டாண்டாக இருக்குது.
இல்லை, அது இது வரைக்கும் இப்போ பிரகடனப்படுத்தலை.
பகிரங்கமாக சொல்லலை, ஆனால் அதுதான் ஸ்டாண்டாக இருக்குல்ல.
அது அது அந்த இதில் நம்ம அந்த புள்ளியில் எப்படி பதில் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராஜீவ்காந்தி விடுதலை புலிகள் கொன்னார் என்பது ஒரு பதில் இருக்கட்டும்.
ம்.
ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கனடாவில் ஆக பெரும் ஐந்து கிலோமீட்டரில் ஒரு பேரணி நடக்குது.
ம்.
இந்திரா காந்தி நாங்கள் தான் கொன்றோம் என்பதை போற்றுகிற வகையில் அங்கே ஒரு பேரணி நடக்குது. அப்போ இந்த காங்கிரஸ் அவர்கள் ஒருத்தன் கூட இதற்கான கண்டனம் தெரிவிக்கல, கூக்குரல் எழுப்பலை.
ம்.
சத்வர் சிங் கேக்கர் சிங்கிற இரண்டு சிங்களவர்கள், சாரி மன்னிக்கணும், இவங்க சீக்கியர்கள் அந்த இடத்துல மரணிக்கிறாங்க.
சீக்கியர்கள்.
பியான் சிங்ன்றவரும் அந்த இடத்துல மரணிக்கிறாங்க, சுட்டு கொல்லப்படுகிறார். அப்போது இந்திரா காந்தியை கொன்றவர்கள் சீக்கியர்கள் என்று பிரகடனப்படுத்தும் போது கண்டனம் தெரிவிக்காத காங்கிரஸ், எந்த விதத்திலுமே ராஜீவ்காந்தி கொன்ற விடுதலை புலிகள் தான் என்கிற அந்த ஊர்ஜிதம் இல்லாத போது ஏன் இந்த நிலைப்பாடு எடுக்கணும்? அங்கிருந்து வந்திருக்கிறவர்களுக்கு குடியுரிமை இல்லை, விடுதலை புலிகள் ஒரு தேச துரோகிகள், இவர்களுக்கு இந்த உலகம் முழுவதும் ஐரோப்பிய நாடுகள் முழுசும் வந்து தடை விதிக்க வேண்டும், இவர்கள் எந்த விதத்திலுமே வந்து ஆதரவு கொடுக்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை ஏன் எடுக்கணும்? இதுதான் உல உலக தமிழ் மக்களுடைய கேள்வியாக இருக்கும்.
ம். புரியுது. அப்ப அதுக்கும் அந்த ராஜீவ்காந்தியோட அசாசினேஷனுக்கும் எந்த விதமான
இல்லை, அதை நம்ம நேரடியாக ஒரு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இல்லை, எழுபது விடுதலை முடிஞ்சு போச்சு, எந் எந்த விதமான ஆதாரங்களும்
ம். ம். இல்ல தமிழ்நாட்டுல அவருக்கு இந்த மாதிரி நடந்ததுனாலேயே அந்த
இருக்கலாம். அதை நம்ம ரொம்ப சீரியஸாக போய் பேச வேண்டாம். ஆனால் எதற்கான இந்த கொலை இது இதனால தான் நடந்தது அப்படின்றதுல எந்த விதமான ஊர்ஜிதமான தகவலுமோ எந்த விதமான நிரூபணமோ நீதிமன்ற
குடியுரிமை கொடுக்காததுக்கு அதுவுமே அவங்க ஒரு கண்டிஷனா ஒரு காரணமா வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கலாம் வச்சிருக்கலாம் வச்சிருக்கலாம். ஆனால் குடியுரிமை கொடுப்பது என்பது வந்து ஐநா போன்ற பெருமன்றங்கள் அங்கீகரிக்கணும். நான் என்ன சொல்ல வரேன், ஈழ மக்களை சிங்கள பௌத்த பேரினவாதம் ஒன்றரை லட்சம் பேரை கொன்னுதுன்னு இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
எல்லா ஊடகமும் எல்லா தமிழ் தேச பேரியக்கவாதிகளும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்றரை லட்சம் பேருன்னு யார் உங்கள்கிட்ட கணக்கு கொடுத்தது?
வேற எவ்வளவு கம்மியா இருப்பாங்கன்றீங்களா?
ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து உங்களுக்கு வந்து வளைகுடா போர் நடக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்பாக ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசேன் வந்து குவைத்தை இணைச்சிடுறாப்புல.
ம்.
குவைத்தை இணைச்சிட்டு ஒரு நாலு லட்சம் துருப்புகளை வந்து சவுதி அரேபியா நிறுத்துறாரு. ஏன்னா அடுத்த இலக்கு சவுதி அரேபியா உள்ள இணைக்கணும். அப்போது ஐநாவோட பொதுக்குழு, அவசர பொதுக்குழு கூடுது. கூடி பன்னெண்டு தீர்மானம் நிறைவேற்றுது. அதில் பன்னெண்டாவது தீர்மானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈராக்கு குவைத்தை ஆக்கிரமிப்பதற்கு முன்பாக குவைத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு என்பதை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கணக்கிட்டு பத்திரமா வச்சிருக்குன்னு சொல்லிடுச்சு. இதில் அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒருவேளை ஈராக்கு குவைத்தின் மீது அதீத போர் தொடுக்கும்போது பொதுமக்கள் இறக்கும்போது எவ்வளோ இறந்தான், எவ்வளோ போராளி இறந்தான், எவ்வளோ பொதுமக்கள் இறந்தான் போரின் போது, போருக்கு முன்னாடி எவ்வளவு, போருக்கு பிறகு எவ்வளவு அப்படின்றத தெளிவாக கணக்கெடுப்பதற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வந்து ஐநா பொதுச் செயலாளரை கேட்டுக்கொள்கிறது. பன்னெண்டாவது தீர்மானம். அது போன்ற ஒரு தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ஈழ இன படுகொலை போர் நடந்திருக்கு. குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகாவது இல்லை ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகாவது வடகிழக்கு மாகாண பகுதியில் எத்தனை பூர்வடி தமிழர்கள் இருந்தார்கள் என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஐநா பொதுச் செயலாளரை கணக்கெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறதா? ஏன் கூறல? அதை கூற வைப்பதற்கான வேலைகளை இந்திய அரசோ, இங்க தமிழ் தமிழர்கள் மீது பொற்றுக்கொண்டு இருக்கிற திராவிட அரசோ மத்திய அரசிற்கோ அல்லது மத்திய பிரதமருக்கோ அழுத்தம் தரவில்லை. அதனால எவன் செத்தா நமக்கு என்னன்ற கான்செப்டுக்கு போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? உலக மக்களுடைய உலக நாடுகளுடைய போர் விதிமுறைகள் என்ன? பொதுமக்கள் யார், அவர்கள் கொல்லக்கூடாது, பள்ளிகளும் மருத்துவமனைகளும் குண்டுகளை போடக்கூடாது என்கிற இந்த விதிமுறைகளை மீறி தான் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை பேரின அழிப்பு நடந்திருக்கிறது என்பது உலக ஏகாதிபத்திய நாடுகளுக்கு தெரியும். அவங்க தான் அதை செய்கிறாங்க.
ம். இல்லை, ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்படலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ
இல்லை, நான் சொல்லலை, ஒன்றரை லட்சம் பேர் இல்லை, ஒன்றரை லட்சம் பேர் மேலே இருக்கும். கணக்கு கிடையாது.
அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமா, கணக்கு கிடையாது, கணக்கு இல்லை.
ஓ
ஐநா ஒரு தோராயமாக கணக்கு சொல்லுது. நீங்க இன்னைக்கு ரெவன்யூல வந்து அங்க இருக்கிற வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற மாவட்டங்கள் கிராமங்கள்ல ரெவன்யூல போருக்கு முன்பாக எத்தனை பேர் மக்கள் தொகை இருந்தாங்க, இப்போ எவ்வளோ இருக்காங்க, சரணடைந்தவர் எத்தனை பேர், எல்லாத்தையும் போட்டு கழிச்சு இன்னைக்கு இருக்கிறவங்களை பார்த்தானே எத்தனை பேர் செத்து போனான்னு தெரியும். கணக்கு இல்லையே, யார் கணக்கு எடுத்தா?
சரி, தோராயமாக எத்தனை பேர் இறந்துருக்காங்க?
இல்லை, அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்.
நான் அந்த களத்துலையும் கிடையாது. ஆனால் நடந்தது வரலாற்றில் என்ன நடந்தது? ஈராக்கில் ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசேன் வந்து குவைத்தில் போர் தொடுக்கும் போது, குவைத்தை இணைக்கும் போது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் என்ன சொல்லுதுன்னு வரலாற்றை படிக்கிறோம். புரியுதுங்களா?
ம்.
அப்போது அந்த வரலாற்றின் ஊடாக உலக ஏகாதிபத்திய நாடுகள் என்ன மாதிரி ப்ரிப்பரேஷனாக இருந்தாங்க அப்படின்ட்டு நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம இலங்கை போரில் என்ன
ம். இல்லை, இலங்கை போர் ரெண்டு குழுக்கு இடைப்பட்ட ஒரு சண்டை அதானே உலக நாடுகள் மத்தியில் பார்க்கப்பட்டது.
உள்நாட்டு போருங்க, ஆவூர் போர்னு சொல்லிட்டு சோழர் காலத்தில் உள்நாட்டு போர் நடந்திருக்குது.
ஆ. ம்.
அது நீங்கள் சோழர் வரலாறு படித்தா தெரியும். உள்நாட்டு போர் நடந்திருக்குது. உள்நாட்டிலே இனப்படுகொலை நடந்திருக்குதா கேள்வி அங்கே தானே முக்கியது.
ஓ.
படை வீரர்களுக்கும் படை வீரர்களுக்கும் நடக்கிறது போர். ஆவூர் போரில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா இரண்டு தரப்புன்னு சண்டை போட்டுப்பாங்க. சண்டை போட்டு சாயங்காலம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா கத்தி வெட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த கத்தி வெட்டுகளில் நெடுவெல்லூசி அப்படின்னு அப்போ தையல் போடுறது ஊசி, அது பேர் நெடுவெல்லூசின்னு பேர்.
ம்.
நர்ஸ் இருக்காங்களே இப்போ, அவங்க அந்த காலத்தில் என்ன பேருனா புற புறத்துறை மகளிர்னு பேர். புறத்துறை மகளிர். அவங்க என்ன பண்ணுவானுங்க, அந்த அந்த காயத்தெல்லாம் வந்து தச்சு, இப்போ நான் உனக்கு எதிரின்னா நீ எனக்கு தைப்ப,
ம்.
நீ எனக்கு எதிரின்னா நான் உனக்கு தைப்பேன். எல்லாம் களியாட்டங்கள்ல ஆறு மணிக்கு சாயங்காலம் நேரத்தில் இந்த வேலைகளை செய்து கொண்டு அதை ஆடி பாடி பேச்சு கொண்டு இப்படி போன்ற உறவுகளோடு இருந்து மறுநாள் காலைல ஆறு ஏழு மணிக்கெல்லாம் போர் தொடுப்பாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் போர் தொடுப்பாங்க. போர் வீரர்களுக்குள்ளே இருந்தது தான் போர்.
ம்.
வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கு இருக்கிறது இனப்படுகொலை. நான் சொல்றது புரியல. இன்னும் உள்நாட்டு போர் புதுசாக நடக்குது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது.
புரியுது புரியுது.
இவங்கெல்லாம் மயிரா தெரியும்.
ம்.
அப்போ புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்போ நீங்கள் என்ன செய்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா பொதுமக்கள் எத்தனை பேர் இருப்பா இருக்கான், கர்ப்பிணி எத்தனை பேர் இருக்கான், பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளை எத்தனை பேர் இருக்கு, எல்லாம் கணக்கு எடுத்துக்க. இதெல்லாம் ஒரு ஒரு பாதுகாப்பட்ட மண்டலத்தை கொண்டு அடிச்சுக்க சண்டை வையாப்பா. இலங்கை பௌத்த பேர் பௌத்த பேரினவாதம் விடுதலை புலிகள் அடிச்சுக்க சண்டை. உனக்கு எவ்வளோப்பா இருபத்தொம்பது நாடு ஆறுதல் ஆதா ஆதரவா, பிரபாகரனுக்கு எந்த ஆதரவும் இல்லையா, முடிஞ்சா பார்த்துக்க. அதுதான் போர், அதுதான் ஆயுத புரட்சி.
ஆப்கானிஸ்தான் இதில் பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது? உலக நாடுகள் ஹமாஸ் எதிர்த்து நிற்குது. ஏன்னு கேட்டினா பாலஸ்தீனோட சொந்த மன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி பதினாலில் வந்து பாலஸ்தீனத்தை ரெண்டாக பழக்குது பிரிட்டனு. வந்தேரி இஸ் இஸ்ரேலுக்கு ஒரு ஒரு பகுதியும் பூர்வடி இப்போ பாலஸ்தீனுக்கு ஒரு பகுதியும் பிரித்து போகுது. ஆனால் பாலஸ்தீன பகுதியிலும் கூட இஸ்ரேலில் இருந்தார்கள், புரியுதுங்களா? அதே மாதிரி இஸ்ரேலிய பகுதியில் கூட பாலஸ்தீனில் இருந்தார்கள். ஆனால் சண்டை ரெண்டு போர் வீரர்கள் தான் வந்தது, பொதுமக்கள் கிடையாது, புரியுதுங்களா? அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஒம்போதில் ஐநாவினுடைய பொதுக்குழு கூடி இஸ்ரேலை அங்கீகரிக்குது. ஆதரவு முப்பத்தி மூணு நாடுகள் ஆதரவு. அன்னைக்கு இருந்தது நாற்பத்தாறு நாடுகள் தான், நாற்பத்தேழு. இரண்டாம் உலக போருக்கு பின் உலகம் முழுவதும் அமைதியாக்க வேண்டும் என்று நாற்பத்தஞ்சு முக்கியமான நாடுகள் கூட்டி, அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் கூட்டி உருவாக்கியதான் ஐநா சபை, ஐநா மன்றம். அப்ப ரெண்டு நாடுகள் இஸ்ரேல் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கப்படக்கூடாது என்று எதிர்த்து வா வாக்களித்தது. ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று இந்தியா. அப்போ வந்தேரிகளுக்கு ஒரு பூர்வகுடி மண்ணில் இடம் இல்லை என்பதுதான் என்னோட அர்த்தம். உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
பாலஸ்தீனத்தினுடைய பூர்வகுடி மண்ணில் இஸ்ரேல் வந்து குடியேறுது, அதை ரெண்டா உடைக்கிறான் பிரிட்டன்.
ம் ம்
அப்போ பூர்வகுடி இலங்கை மண்ணில் பௌத்த பேரினவ அரசருக்கு இவங்க எப்படி ஆதரவு கொடுத்தாங்க? அன்னைக்கும் காங்கிரஸ் அதே வேலை செய்யுது, இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அதே காங்கிரஸ் அரசு அதை என்ன செஞ்சிருக்கு?
ம்
அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு எப்படி இருக்குங்க? பூர்வடி நிலப்பரப்பில் இருக்க தமிழர்கள் அந்த இடத்துல உள்ளவங்க தான்ப்பா, அவங்களுக்கு நான் ஆதரவு அளிக்கணும் நீ காங்கிரஸ் சொல்லியிருக்கணும்.
ம்.
வந்தேரிகள் இல்லையே. அப்போ ஒவ்வொரு காலகட்டங்களிலும் சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த நாடுகள் தன்னுடைய முடிவை அறிவிக்கிறது என்பது எதேச்ச அதிகாரம் அதனுடைய முதன்மை பண்பு என்பதை நான் சொல்கிறேன்.